நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் TNPSCயில் வெளிவந்திருக்கக்கூடிய முக்கியமான ப்ரெஸ் நியூஸ் தான் நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்குறோம். என்னென்ன தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு மற்றவர்களுக்கு பகிருங்க, சரிங்களா? என்ன ப்ரெஸ் நியூஸ் அப்படின்னா, TNPSC Tamil Nadu பொதுப்பணியில் அடங்கிய இரண்டாம் நிலை அரசு உதவி வழக்கு நடத்துனர் இந்த பணியிடத்திற்கு மெயின் தேர்வு நடத்தப்பட்டு நேர்முக தேர்விற்கு லிஸ்ட்டு வந்து விட்டுருக்காங்க, சரிங்களா? இப்போ ரிஜிஸ்டர் நம்பர் அவங்களுக்கு வந்து TNPSCயோட இணையதளத்தில் வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிற முக்கியமான செய்தி தான். அது பார்த்திங்கன்னா அதாவது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 50 காலி பணியிடங்களுக்கு தேர்வு வைக்கப்பட்டது. தேர்வில் கலந்து கொண்டவர்களுடைய எண்ணிக்கை 467 பேர். இன்டர்வியூக்கு செலக்ட் பண்ணவங்களோட எண்ணிக்கை பார்த்திங்கன்னா 103 பேர். நேர்முக தேர்வு நடைபெறும் நாள் 1/12/2022 மற்றும் 2/12/2022, சரிங்களா? இந்த டேட்டில் வந்து இன்டர்வியூ நடைபெறுது. இதுதான் TNPSC வெளியிட்டிருக்கக்கூடிய முக்கியமான தகவல். நன்றி நண்பர்களே.